ஓம் சாய்ராம் நற்பவி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னுடைய பேர் வந்து மாரியம்மாள் சரவணன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல வந்து உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. நான் ஸ்டார்டிங்கே சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன், மாரியம்மாள் சரவணன் அப்படின்னு. இப்போ தெரிஞ்சுக்கோங்க. கேட்டவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே சமயம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் கொஞ்சம் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னா, எனக்கு கோபுரம் டிவியிலேருந்து டிவைன் கிஃப்ட் வந்திருக்கு. இது என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு நான் பார்த்துட்டேன். இருந்தாலும் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கவரில் வந்திருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான ஒரு பொருட்கள். அதோடைய பலன்கள் என்னன்றதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் கொடுக்குறேன். கிஃப்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நானும் வந்து இதை ஒரு வீடியோ பதிவாக எடுக்கணும், ஏன்னா இதில் இருக்கிற பொக்கிஷமான பொருட்களை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். என்னமோ தெரியல, அது வீடியோ பதிவு எடுக்கிறதுக்கே முடியல. நாட்கள் வந்து தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நான் எடுக்க ஆரம்பித்தேன். எடுக்க வீடியோ எடுக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தெரிஞ்சுது இன்னைக்கு வந்து அனுஷிய நட்சத்திரம் அப்படின்னு. அனுஷிய நட்சத்திரம் வந்து மகா பெரியவாவுடைய பிறந்த நட்சத்திரம் இது. இன்னைக்கு இந்த நாளில் தான் வந்து இதை பற்றி நான் சொல்லணும்னு இருக்கு. ஏன்னா இதில் மகா பெரியவாவும் இருப்பார். அதனால அவருடைய அனுகிரகத்தோட இந்த நாள்லயே வந்து இதை பற்றின இதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது இர இரட்டிப்பு சந்தோஷம் மகிழ்ச்சியும் கூட. கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள வீடியோ பதிவாக உங்களுக்கு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போமா? ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணி எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். ஏன்னா நமக்கு தான் ஒரு கிஃப்ட் ஒன்று வந்தாலே என்ன சொல்கிறது, ஒரு ஆர்வம் தானே, சரிங்களா? இதை பாருங்க, ரொம்ப அழகாக வந்து மகாபெரியவும் சாயப்பாவும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு சூப்பராக பிரேம் போட்டு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா நமஸ்காரம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. கோபுரம் டிவிலேருந்து எனக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு கிஃப்ட் வந்துச்சு, ஒரு நாள் நான் கேட்டிருந்தேன், அவங்க எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, அந்த மாதிரி தானே நினைக்கிறீங்க. அதெல்லாம் இல்லைங்க. நான் வந்து கோபுரம் டிவியில் வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் வருது, சாயப்பாவுடைய மிராக்கல்ஸ் அந்த மாதிரிலாம் வருது இல்லையா, நானுமே பார்ப்பேன். அப்போ வந்து பிரசாத் கணேஷ் சாருடைய நம்பர் வரும். எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பேசணும்னு ஆசையாக இருந்தது. ஒரு நாள் வந்து ஃபோன் பண்ணி பேசினேன். ரொம்ப அற்புதமான ஒரு மனிதருங்க. உண்மையாக சொல்லணும்னா எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாத ரொம்ப ஆத்மார்த்தமாக பேசுகிற ஒரு மனிதர் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு அவர்கிட்ட பேசினது. அவருமே எப்போ மெசேஜ் பண்ணாலும் உடனே எனக்கு ரீப்ளே கொடுப்பாரு. எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே சரி. உங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்ஸ்அப் பண்ணுறீங்க அப்படின்னா கூட உடனே வந்து நமக்கு அதுக்கான பதில் வந்து கொடுத்துருவாரு. பாபாவின் அற்புதங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக பேசுவாருங்க. ஆனால் என்னன்னு தெரியல, ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமைங்க கரெக்டாக பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். மாலை நேரம் எனக்கு வந்து ஃபோன் பண்ணியிருந்தாரு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுடைய அட்ரஸ் அனுப்புமா, கோபுரம் டிவிலேருந்து உங்களுக்கு ஒரு டிவைன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. எனக்கு அப்படியே ஒரே சந்தோஷம் தாங்கலை. என்னன்னா டிவைன் கிஃப்ட் அப்படின்னால ஏதோ பாபா பற்றி தான் ஏதோ சம்திங் வரப்போகுதுன்னு ஒரு மனசுக்குள்ள எண்ணம். என்னவாக இருந்தாலும் சரி, ஒரு பாபாவோட உத்தி பேக்கெட் கிடைச்சா கூட எனக்கு போதுமானது தான். அதனால் இந்த மாதிரி அவங்களா கொடுக்குறேன்னு சொல்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் அட்ரஸ் கொடுத்துருந்தேன். புதன்கிழமை அன்னைக்கு வந்துச்சுங்க எனக்கு கரெக்டாக. புதன்கிழமை அன்னைக்கு மகாபெரியவர் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் சாயோட சேர்ந்து வந்தது ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது. அடுத்தது என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம். அடுத்ததாக இது வந்து பாபாவுடைய பாதுகை. இந்த பாதுகை வந்து நம்ம ஷீரடி போனால் கூட பார்க்க முடியாது. பூனேவில் தான் வந்து இந்த பாதுகை வச்சு வழிபாடு செய்கிறாங்க. பூனே போனால் கண்டிப்பாக வந்து நம்ம அங்கே பார்க்க முடியும். இதில் ஒரு வாசகம் எழுதியிருக்கு. என்ன அப்படின்னா, ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். நம்ம எங்கே வெளியே போகிறோம் அப்படின்னாலும் வீட்டை விட்டு வாசலை தாண்டுறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு போனீங்கன்னா இந்த மந்திரம் வந்து உங்களை கவசம் போல் காத்து பத்திரமா கொண்டு வந்து வீட்டில் விட்டுரும். உண்மையாக வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் இது. இந்த பாதுகையோடு நான் வந்து என்னோடய ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட்டாக வச்சுக்கிட்டு இருப்பேன். இது அழகாக வந்து எனக்கு இந்த ஒரு ஃபோட்டோவாக அமைச்சிருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அதான் இன்னும் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இந்த மந்திரத்தை இந்த நேரத்தில் சொன்னால் கூடுதல் பலனை தரும் அப்படின்னு பார்க்கலாமா? மந்திரங்கள் எல்லாமே பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்றது ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் இந்த ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய் மந்திரமானது எப்போ தெரியுமா சொல்லணும்? இரவு நைட்டு கரெக்டாக ஒரு மணிக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு தினம் நைட்டு ஒரு மணிக்கு வந்து இந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறையாவது உச்சரிச்சுட்டு நீங்கள் எங்கே எப்படியும் நம்ம தூங்கிட்டு தான் இருப்போம் இல்லையா? தூக்கத்தில் எந்த படுக்கையில் இருந்தாலும் சரிங்க, அப்படியே எந்திரிச்சு பாபாவை நினச்சி இந்த இந்த மந்திரத்தை ஒரு மூணு முறை சொல்லிட்டு கூட நீங்கள் படுத்துடலாம். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல். ஏன் எதுக்குன்னு சொல்கிறேன் கேளுங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் நீங்கள் ஒரு நாள் வந்து இந்த மந்திரத்தை இன்னைக்கு நைட்டு ஒரு மணிக்கு இந்த மந்திரம் சொல்கிறீங்கன்னு வைங்களேன், அடுத்த நாள் அடுத்த நாள் இரவு ஒரு மணிக்கு வந்து இதே இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு உங்கள் ஆன்மா உங்களை எழுப்பும். பாபா வந்து உங்களை எழுப்புவார். எப்படி தான் எந்திரிப்போன்னு நமக்கே தெரியாது. கரெக்டாக ஒரு மணி அடிக்க அஞ்சு நிமிஷம் இருக்கும், எந்திரிச்சிருவோம். ஸோ நீங்கள் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி பாபா கிட்ட சொல்லிட்டு படுக்கணும். பாபா எனக்கு வந்து ஒரு மணிக்கு இந்த மந்திரம் எந்திரிச்சு சொல்லணும்னு நினைக்கிறேன், என்னை எனக்கு வந்து என்னை எழுப்பி விடுங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு கூட படுங்களேன். எப்படி இருந்தாலும் அவர் வந்து அந்த முழிப்பை கொண்டு வந்து ஒரு மணிக்கு எந்திரிச்சு இந்த மந்திரத்தை சொல்ல வைப்பார். இந்த ப இந்த மந்திரத்துக்கு பவர்ஃபுல் நைட்டு இரவு ஒரு மணிக்கு தாங்க. அதோட நீங்கள் சொல்லிட்டு படுத்துடுறீங்கன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு கனவு வரும். அந்த கனவுகள் நல்ல கனவுகளாக வரும். அந்த கனவுகள் கூடிய விரைவில் பலிக்கும் கனவுகளாகவும் மாறும். இதற்கு சாட்சியாக ஒரு அம்மா இருக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தேன்ல, தனம் அம்மா. அம்மாவே என்கிட்ட ஒரு முறை சொன்னாங்க, தினம் நைட்டு ஒரு மணிக்கு இந்த மந்திரத்தை நான் சொல்லிட்டு படுப்பேம்மா, ஆனால் வெடிகாலம்புற ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு ஏதாவது ஒரு கனவு, நல்ல கனவுகள், பாபா கனவுல வருவார், ஏதாவது ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயமா அந்த கனவுல வரும். அந்த கனவு எனக்கு நிறைய தடவை வந்து பளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்க. நீங்களும் வந்து இந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கிட்டு பாராயணம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பானது. எப்போ நீங்கள் எங்கே வெளியே போனாலும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போகிறது ரொம்பவே கூடுதல் பலனை தரும். அடுத்தது என்னன்னு பார்ப்போம். பாபாவின் கண்கள் எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கண்கள் பாருங்க. ரொம்ப அற்புதமாக அப்படியே ரியலாக இருக்க மாதிரி இருக்குல்லங்க. சூப்பராக இருக்குங்க பாபாவின் கண்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த படம் வந்து நம்ம வீட்டுக்கு வாசலில் வந்து எதிர்த்தா மாதிரி நல்லா பிரேம் போட்டு நம்ம மாட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டுக்கு வரக்கூடிய தீய சக்திகள் வந்து விலகும்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே நீங்கள் பார்ப்பீங்க, வீட்டுக்கு போன உடனே பாபாவுடைய ஃபோட்டோஸ் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கும். எங்கள் வீட்லேயுமே பாபா ஃபோட்டோஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கண்கள் ரொம்ப நாள் தேடினேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா எனக்கு ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்க. இந்த கண்கள் வந்து நான் வீட்டுக்கு அந்த வாசலில் வந்து நான் மாட்டி வச்சுருப்பேன். ஸோ ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பாபாவுடைய கண்கள். இதை பார்த்தாலே நம்மக்கிட்ட ஆயிரம் கதைகள் பேசுங்க. இது அற்புதமான ஒரு கிஃப்ட். இது பாபாவின் த்ரீ டி புகைப்படம். அதாவது சாய் இருக்காங்க. இது வந்து பழைய ஃபோட்டோ தெரியல உங்களுக்கு. மஹால்சாபதி, அதுக்கப்புறம் வந்து பாபா கூட இருந்தவங்க ஷாமா, இவங்க எல்லாரும் வந்து கூட இருக்கிற ஃபோட்டோஸ். ஸோ அந்த பழைய ஃபோட்டோ இது த்ரீ த்ரீ டியாக வந்து கொடுத்துருக்காரு. அற்புதமாக அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்தது என்னன்னு பார்ப்போம். இது த்ரீ டி தான். பாபா வந்து நல்ல ராஜ அலங்காரத்தில் சூப்பராக இருக்கார். அதுக்கப்புறம் வந்து சுற்றி பாபாவுடைய ராஜ அலங்காரத்தில் இருக்கார். அதோட நான்கு பாபா இருக்கார், அழகாக சூப்பராக இருக்கார். அதற்கு மேலே தத்தாத்திரேயர் இருக்காருங்க. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே தத்தாத்திரேயர். இப்போதான் நானே பார்க்குறேன். தத்தாத்திரேயர் ஃபோட்டோ கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பொக்கிஷங்க. ஏன்னா கு பாபாவுடைய குரு தான் வந்து தத்தாத்திரேயர். எனக்கே இது வரைக்கும் தெரியாது. இந்த ஃபோட்டோ வந்து நான் இப்போ தான் ஏற்கனவே ஒரு முறை நான் அந்த ஃபோட்டோ பார்த்துட்டேன், இருந்தாலும் அப்போ கவனிக்கல. இப்போ தான் நான் கவனிக்கிறேன் தத்தாத்திரேயர் மேலே இருக்காரு அப்படின்னு. உண்மையாக தத்தாத்திரேயர் வந்து யார் வீட்டுக்கும் அதிகமாக போக மாட்டார். நான் மிகைப்படுத்தி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, உண்மையாக சொல்கிறேங்க. அவருடைய ஃபோட்டோ உங்கள் வீட்டில் இருக்கிறா நீங்கள் பாக்கியம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். பாபா வந்து எல்லார் வீட்டுக்கும் போயிடுவார். ஏழை பழ கர்மா உள்ளவன் உள்ள இல்லாதவன் அந்த மாதிரி எந்த பாகுபாடுமே கிடையாது. எல்லார் வீட்டுக்கும் வந்து பாபா போயிடுவார். ஆனால் தத்தாத்திரேயர் வந்து யார் வீட்டுக்கும் போக மாட்டார். அந்த மாதிரி அவருக்கு யார் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு விருப்பம் இருக்கோ அவங்க வீட்டுக்கு தான் வந்து தத்தாத்திரேயர் போவாராம். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்தவர் பாபாவின் குருவாகிய தத்தாத்திரேயர் என் வீட்டுக்கு வந்ததை ரொம்ப பொக்கிஷமாக பாக்கியமாக நினைக்கிறேன்.
அடுத்ததாக ஸ்தவன மஞ்சரி வந்து தாஸ்கனு மகாராஜ் எழுதிய ஒரு புத்தகம். பாபாவின் புகழை சொல்லும் ஒரு புத்தகம். ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இந்த புத்தகம் வந்து சச்சரிதத்துக்கு நிகரான ஒரு புத்தகம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா இதுல மொத்தம் நூத்தி அறுபத்தி மூன்று பாடல்கள் இருக்கும். ரொம்ப அற்புதமா இருக்கும். ரொம்ப அழகான பாடல்கள். இதை படிப்பதற்கும் ரொம்ப எளிமையா அழகா த தமிழ்ல வடிவமைச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு புத்தகம் தாஸ்கனு மகாராஜ் எழுதிய ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை நாற்பத்தி எட்டு நாட்கள் சங்கல்பம் எடுத்து நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அந்த வேண்டுதலை நினச்சி நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும் என்பது சத்தியம். இது வந்து நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறையவே மாற்றங்கள் பண்ணியிருக்கு. நீங்கள் goburamtv தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரீங்க அப்படின்னா சாயோடைய அற்புதங்கள் சொல்கிற நிகழ்ச்சியில் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பண்ணுற அதிசயங்களுக்குன்னே ஒரு எபிசோடு போவோம். அந்த அளவுக்கு வந்து நிறைய அற்புதங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரி புத்தகம் எனக்கு அமைச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. நான் சொல்ல வார்த்தைகளே இல்லை. அதுல இன்னொரு விஷயம் சொல்லுங்க பாருங்க. கடைசி பாகத்தில் வந்து தினமும் படிக்க வேண்டிய சக்தி வாய்ந்த பாபாவின் மந்திரங்கள் சூப்பராக அருமையாக கொடுத்துருக்காருங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காரு. அதாவது குழந்தைகள் நன்றாக படிப்பதற்காகவும் ஞாபக சக்தி பெறுவதற்காகவும் ஒரு மந்திரம், ஒரு வரி மந்திரம் ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் அப்படின்னு இருக்கும். அது அடுத்தது சர்வரோக தோஷ நிவாரண மந்திரம். இந்த மந்திரத்தை பற்றி நம்ம இன்னைக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்தும். எனக்கு ஏதாச்சும் ஒரு மனசு கஷ்டம், சஞ்சலம், ஏதாவது ஒரு வருத்தமாக இருக்கு, ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள உதிச்சேன்னா போதும், அடுத்த செகண்டாக அந்த நிலைமை எல்லாமே மாறிடும். நான் கே கேட்ட உடனே பாபா வந்து அதுக்கான பதில் சொல்வார். அற்புதமான ஒரு மந்திரம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். நம்மளுடைய ரோகங்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு மந்திரம் இது. அற்புதமான ஒரு மந்திரம், மன அமைதியை தரக்கூடிய ஒரு மந்திரம். அதுக்கப்புறம் ரோகங்களை குணமாக்கும் ஒரு மந்திரம். இன்னும் நிறைய இருக்குங்க. நிறைய நிறைய அற்புதங்கள் நிகழ்த்தும் ஒரு தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட ஒரு மந்திரம், ஸ்லோகங்கள் மாதிரி வரும். அடுத்தது ஒன்று சூப்பருங்க. என்னன்னா நிலையான வேலை நிரந்தர வருமானம் பெறதுக்கான ஒரு மந்திரம். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். ஏன்னா ஓம் ஸ்ரீ சாய் மகாலட்சுமி நமோ நமஹ ஸ்திர உத்தியோகம் தேகிமாம். இதை நம்ம தினமும் வந்து பதினெட்டு முறை படிச்சுக்கிட்டு வரலாம், எழுதிக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா, ஏதாவது வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உடனே அந்த வேலை அமையும். ஏன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரங்கள் இன்னும் கூட நிறைய இருக்குது. கர்ம வினைகளை தீர்க்கிறது, அதுக்கப்புறம் வந்து சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு இவ்வளோ பொக்கிஷமான இந்த மந்திரங்கள் எல்லாமே கடைசி பின்பாகத்தில் போட்டு இந்த புத்தகமாக வந்து ஐயா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த புத்தகம் எனக்கு கொடுத்தது ரொம்ப ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த நேரத்தில் நான் வந்து திரும்பவும் ஐயாவுக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. பிரசாத் கணேஷ் சார் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. goburamtv channel அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்கிட்ட வந்து மகாபெரியவருடைய ஃபோட்டோவே எங்கள் வீட்டில் கிடையாது. ஒரு முறை காஞ்சிபுரம் போனப்போ ஏதோ போ ட்ரெஸ் எடுக்க போனப்போ ஒரு சின்ன ஃபோட்டோவாக வந்துச்சு. அதில் மகாபெரியவருடைய ஃபோட்டோ வந்துச்சு. அதை எடுத்து ஒரு அட்டையில் பின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி ஃபோட்டோ தான் வந்து என்கிட்ட இருக்குது. இப்போ இவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு ஃபோட்டோ. இதை தாண்டி இன்னொரு ஒரு ஃபோட்டோவும் வந்துச்சு. அதை ஆல்ரெடி நான் எடுத்து பூஜை ரூமில் வச்சுட்டேன். அந்த மாதிரி ப மகாபெரியவரோட அனுகிரகம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான லீலைகள் எல்லாம் பண்ணுற ஒரு மாபெரும் மகான் அவர் அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா அவருடைய அற்புதங்கள்லாம் நான் தொடர்ந்து கேட்பேங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அவருடைய பரிகாரங்களும் ரொம்ப எளிமையான முறையில் இருக்கும். நான் நிறையவே அதெல்லாம் கேட்டிருக்கேன், செஞ்சிருக்கிறேன், பலன் அடைஞ்சிருக்கிறேன். அதனால இரண்டு மகான்கள் என் வீட்டுக்கு வந்தது ரொம்ப பாக்கியமாக நான் நினைக்கிறேன். இதில் இருக்கிற எல்லா பொருட்களுமே எனக்கு ரொம்ப பொக்கிஷம். உங்களுக்கு இந்த புத்தகம் மட்டும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிரசாத் கணேஷ் சார் ஐயாவுடைய நம்பர் வேணால் உங்களுக்கு நான் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க, உங்களோட அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா ஃப்ரீயாகவே உங்கள் வீட்டுக்கு இந்த புத்தகம் வந்துடும். சரிங்களா? உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களோட அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சா போதும், ஃப்ரீயாகவே உங்களுக்கு இந்த புத்தகம் வந்துடும். வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மந்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு அழகாக நான் ஸ்க்ரீனில் கொடுத்துப்பேன். எல்லாமே படிங்க. இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இரு மகான்களின் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு நானுமே வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.